மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் பூதருவான் நின்னனவும் தீயினில் தூஷாகும் செப்பு ஏலோரெம்பாவாய். மாயனை கண்ணனை Andal தெரிவிக்கும் போது மாயன் என்று தெரிவிக்கின்றாள். மாயா என்கின்ற சப்தத்துக்கு பல பல அர்த்தங்கள் சொல்லப்பட்டிருக்கு. சித்தாந்தத்தின் அடிப்படையில் பார்த்தால் மாயா விசிஷ்டமான அத்வைதத்தை வளர்த்து கொடுத்த மகனீயர் ஆதிசங்கர பகவத்பாதர். அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் மாயா என்பது சதசத் விலக்ஷணம். இருக்கு அப்படின்னு சொல்லிட முடியாது, இல்லைன்னு சொல்லிட முடியாது. இருக்கு இல்லைங்கிறதுக்கு அப்பாற்பட்டு ஒண்ணு இருக்கு. இதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய பகுதி இருக்கு பாருங்க, அந்த இடத்துல இருக்கு, அதுக்கு மாயான்னு பேர். மாயா விசிஷ்ட அத்வைதத்தை ஆதிசங்கரர் கொடுத்தார். குணவிசிஷ்ட அத்வைதத்தை, பெருமாளுக்கு அத்தனை குணங்களும் இருக்கு, எல்லா நிலைகளிலும் அவர் ரூபத்தோட தான் இருக்கார் அப்படிங்கிற விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை வளர்த்து கொடுத்த ராமானுஜர், பிற்பாடாரான சுவாமி வேதாந்த தேசிகன், அவர் மாயா அப்படிங்கிற சப்தத்துக்கு அத்தியாச்சரியமான லீலாச்சேஷ்டிதங்களோடு கூடியவர். நீங்களும் அதை நினைச்சே பார்த்திருக்க மாட்டேன், நானும் நினைச்சே பார்த்திருக்க மாட்டேன். இப்படி இல்லாம அவர் பண்ணுவார். பாம்பை கண்டால் படையே நடுங்கும்பா. இங்க ஒரு சின்ன குழந்தை அவ்வளவு விடத்தோடு கூடிய பாம்பின் மீது நர்த்தனம் பண்றது நினைச்சு பார்த்திருப்போமா? பார்த்ததில்லை. மலை என்று சொல்லிவிட்டால் அது குகைக்குள்ள ஒதுங்குவோம். விஞ்சி விஞ்சி போனா பணம் இருக்குன்னா குவாரி எடுத்து அதை என்ன கிரனைட்டா போட்டு விற்போம், இதெல்லாம் பண்ணுவோம். மலையை தூக்கி பிடிக்க முடியுமோ? சாதாரணமா மழைன்னு ஒண்ணு வந்தால் கொடையை பிடிப்போம். மலையையே மழை வரும்போது குடையாக பிடித்து விட்டால் நினைச்சு பார்த்திருப்போமோ? நினைச்சு பார்த்ததில்லை. அப்படின்னா அவர் பண்றது எதுவுமே நம்மளால நினைச்சே பார்க்க முடியாது பாருங்க. பார்த்து விட்டால் மோகித்து விடுவோம், அதுக்கு முன்னாடி நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம். இந்த மாதிரி சேஷ்டிதங்கள், அத்தியாச்சரியமான லீலா சேஷ்டிதங்களோடு கூடிய பகவானுக்கு மாயன் என்று பெயர். இப்ப Andal முதல் பாசுரம் 2, 3, 4 நோன்பு எப்படி இருக்க வேண்டும், இருந்தால் நாட்டுக்கு மழையினால் க்ஷேமம் வரும்னு சொல்லியாச்சு. யாரை நோக்கி இருக்கோம்? முதல் பாசுரத்துல எங்கேயோ சொன்னா நாராயணனே நமக்கே பறை தருவான். நாராயணனுக்கா கொண்டாடுறோம்? ஆமாமா, பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமன் ரெண்டாவது பாசுரத்தை சொல்லிவிட்டா. மூணாவது பாசுரத்துல விபவாவதாரம் ஓங்கி உலகளந்த உத்தமன்னு சொல்லியாச்சு. அவர் எங்க இருக்கார்? நமக்குள்ள இருக்காருன்னு நாலாவது பாசுரத்துல சொல்லியாச்சு. எங்கேயாவது தெளிவா சொல்லேங்கிறதுனால மாயனை மண்ணு ஸ்திரமாக இருக்கக்கூடிய வடமதுரை மைந்தனை, நம்மெல்லாம் இந்த தெற்கு தேசத்து மதுராப்பட்டினம் மதுரை பக்கத்துல பாடுறோம், அவர் வடமதுரையில் தோன்றியவர். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை.
மதுரையின் மைந்தன் அவர் இல்லையே, கோகுலம், விருந்தாவனம், ஆயர்பாடி அங்கதானே இருந்தார். அங்கெல்லாம் வளர்ந்தார், வாழ்ந்தார், குதித்தார், தாவினார். அவர் வாஸ்தவமா பார்த்தேன்னா சாட்சாத்து மதுரையின் அதிபதி. ஏஷநாராயண ஸ்ரீமான் க்ஷீரார்ணவ நிகேதனஹ நாகபரியங்கமுத்சிருஜ்ய ஹியாகதோ மதுராம் புரீம் என்கின்ற புராண வச்சனத்தின் அடியொத்தி சர்வலோகேஸ்வரன் யோசித்து மதுரா நகரத்தில் பிறந்தாராம். அப்பேற்பட்ட உயர்ந்த திவ்யதேசம் மதுரா. அதனால மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை. அவர் யார்? தூய பெருநீர் யமுனை துறைவனை. அந்த யமுனையே வழி கொடுத்தாளே அந்த கண்ணனுக்கு வழிவிட வேண்டும் என்பதற்காக யமுனை துறைவனை. யமுனை இக்கரையில இருந்தாலும் அக்கறையில இருந்தாலும், ஒண்ணு மதுரையில் இருந்தாலோ ஆயர்பாடியில் இருந்தாலோ இருப்பது யமுனை தான். யமுனைக்கு பெருமை. ஆனா தூய பெருநீர் கேட்டுக்கொள்ளுங்கோள் பெண்களே, திரேதாயுகத்தில் சீதா பிராட்டியானவள் ராவணனால் கடத்தப்பட்டிருக்கக்கூடிய தருவாயில் ஹம்சகாரண்ட வாசீனாம் வந்தே கோதாவரீம் நதீம். கோதாவரி தாயே அம்மா கேட்டுக்கோ, ராமன் வந்தா சொல்லிடு, என்னை கடத்தி சென்றது ராவணன் என்று கூவினாள். ஆனால் ராமன் கோதாவரி தாயே சீதையை பார்த்ததுண்டான்னு கேட்டபோது கோதாவரி தாய் பேச மறுத்து விட்டாள். அவளுக்கு பயமாம், ஒருவேளை சீதையை கடத்தினது ராவணன்தான் என்று ராமனிடத்தில் கூறிவிட்டால் இதை தெரிந்து கொண்ட ராவணன் அவளை என்னெல்லாம் துன்புறுத்துவானோ என்று ராமனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கிட்டிய பிறகும், though she had the opportunity to selflessly serve Rama, she lost it. அது இருந்த பொழுதும் இழந்தாள். அதற்காக அந்த என்ன இடர் வந்தாலும் பரவாயில்ல, கம்சன் என்ன என்ன வேணாலும் பண்ணிட்டு போகட்டும் என்பதற்காக யமுனையானவள் வழி கொடுத்தாள். கோதாவரி தாய் ராம கைங்கரியத்தை இழந்தாள், யமுனை தாயோ கண்ணனுடைய கைங்கரியத்தை பெற்றாள். அவள் கோதாவரி, இவள் தூய யமுனை. தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை. ஆயர்குலம், இந்த குலம் உத்தரிக்க வேண்டும் என்பதற்காக வந்த அணி விளக்காம் கண்ணன். ஆயர்குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரன். ஒரு காலகட்டத்தில் தேவகி இருந்தாள். சதஹ்லதா பந்துரயா ஸ்வகாந்தியா சஞ்சாதி ஜாம்பூதன பிம்பகல்பா திரையந்த யுக்மேன ரசாயனேன காலேன பேஜே கலதௌத லக்ஷ்மீம் என்று அந்த தேவகியின் அந்த வயிறை விளங்கச் செய்ய வேண்டும் என்பதற்காக பகவான் தோன்றினார். ஒரு காலகட்டத்தில் அந்த யசோதைக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக வந்தார். அந்த யசோதைக்கு எப்படி பெருமை சேர்த்தார்னார், அவர் தெருவில் நடந்து போகும்போது இவ்வளவு லீலா சேஷ்டிதங்கள் பண்ணுவார் இல்லையா, அவர் நடந்து போன பிறகு யசோதை நடந்து போவலாம். அப்ப எல்லாரும் கேட்பாளாம், என்ன நோன்பு நோற்றார்களோ இவனை பெற்ற வயிறுடையாள் என்ன என்ன பாக்கியம் பண்ணிருக்கா, இந்த மாதிரி ஒரு குழந்தையை ஈன்றெடுத்த இந்த யசோதையானவள் என்ன தவம் செய்தனை யசோதா எங்கும் நிறை பரபிரம்மம் அம்மா வென்றழைக்க என்ன தவம் செய்தனை. அப்பேற்பட்ட யசோதை அந்த குழந்தை வெண்ணையை திருடி விளையாடி கொண்டிருக்கும் போது, இத வாட படவா இங்க வா, உன்னை நான் உரலோட கட்டி போடுறேன்னு கட்டி போடுவளாம். எதி சக்னோஷி கச்சத்வம் அதி சஞ்சல சேஷ்டித்த படவா, இந்த இடத்தை விட்டு நகர்ந்த பாரு. சாச்சகார குடும்பினின்னர் பராசரர். பெருமாள் சர்வலோகேஸ்வரன் யாருடைய எண்ணத்துக்கும் வார்த்தைக்கும் மனதுக்கும் எட்டாதவர். இடக்கை வலக்கை ஆச்சாரம் தெரியாத இந்த யசோதை சொல்லிவிட்டாங்கிறதுக்காக நின்னாரே, அப்பேற்பட்டவள் என்ன பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அதனால தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை, தாமம் கயிறு உதரம் வயறு, அந்த வயரில் உதரபாகத்தில் தாமத்தால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயனன்னோ. அதனால தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது, விடிகார்த்தால எழுந்து அந்த புஷ்பங்களை பறிக்க வேண்டும். எப்படி பறிக்க வேண்டும்? நாம் வளர்த்த நந்தவனத்திலிருந்து பறிக்க வேண்டும். கார்த்தால வாக்கு போறேன் பேர் வழின்னு இன்னொருத்தருடைய தோட்டத்திலே இருக்கக்கூடிய புஷ்பங்களை எல்லாம் வைத்து நாம் பறிக்க அர்ச்சிப்பது இது ஒண்ணு தப்பு சரின்னு சொல்றதுக்கு இல்லை, சரி இல்லையே. அவாப்பா மெனக்கெட்டு அந்த புஷ்பத்தை வளர்த்தவா, நம்ம அந்த புஷ்பத்தை எல்லாம் பறித்து விட்டு நம்ம அச்சுதாய நமஹ அனந்தாய நமஹ கோவிந்தாய நமஹான்னு சொல்லி பிரயோஜனம் இல்லையே. தூமலர் தூவி தொழுது, எந்த விதமான குற்றமும் இல்லாமல் நேர்வழியில் சம்பாதித்த புஷ்பங்கள், நாம் வளர்த்த புஷ்பங்கள், நாம் தொடுத்த புஷ்பங்கள், தூமலர் தூவி தொழுது பகவானை சேவித்து வாயினால் பாடி கீர்த்தனம், ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம் இது பும்சார்பிதா விஷ்ணோர் பக்திச்சே நவலக்ஷணா என்று 9 லட்சணங்கள் இருக்கப்பா பக்திக்கு அப்படின்னு 7வது ஸ்கந்தத்துல பாகவதோத்தமன் பிரஹ்லாதன் சொல்லவில்லையா? அதே போல் கீர்த்தனம், கீர்த்தனம் வாயினால் பாடி, விஷ்ணோஹோ ஸ்மரணம் மனத்தினால் சிந்திக்க, அப்படியே பாகவத புராணத்தின் வச்சனங்கள் வார்த்தைகள், வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க. அப்படி செய்து விட்டால் என்ன ஆகிவிடும் Andal? தோழிகள் கேட்கிறா, சரி கிருஷ்ணரை பாடணுங்கிற, அவருக்கு பெருமை இருக்குங்கிற, அதுக்கு என்ன என்ன ஆக போற, நமக்கு என்ன லாபம்? போய பிழையும் புகுதருவான் நின்னனவும். நம்ம முன்னாடி பண்ண பாவங்கள் இப்போ பண்ணிட்டு இருக்கோம், இப்போ ஒன்றும் பண்ணாம இல்லை, இப்ப நிறைய பாவங்கள் பண்ணிட்டு இருக்கோம் பிரசன்ட்லயே, இனிமே பண்ண போறோம். நமக்கு எவ்வளவு ஒரு நம்பிக்கைன்னா, பெருமாளை பார்ப்போமா இல்லையா, மோட்சம் கிடைக்குமா இல்லையாங்கிற நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, பாவங்கள் ஃபியூச்சர்ல பண்ணுவீரா, அது நிச்சயமாக உண்டு, அதுல குறையவே கிடையாது. செய்தது, செய்யக்கூடியது, செய்ய போக போகிறது, இது அத்தனையும் இருக்கா? அதனால போய பிழையும் புகுதருவான் நின்னனவும், இது அத்தனையும் என்ன ஆகும்?
தீயினில் தூசாகும். கொழுந்து விட்டு எரியக்கூடிய அக்னியில் பஞ்சை இட்டாலோ வேற வேற வஸ்துக்களை இட்டாலோ எப்படி நசிந்து பொடியாகி விடுமோ, தீயினில் தூசாகும் செப்பு ஏலோர் எம்பாவாய். இந்த கண்ணனுடைய நாமாவை செய்தால், பஜித்தால், அவனை பூஜித்தால் நாம் செய்யக்கூடிய பாவங்கள் அத்தனையும் துலைந்து விடும் என்கின்ற கிரமத்தில் Andal சொல்ல பெண்களுக்கும் ஒரே சந்தோஷம். அப்படின்னா சரி, இந்த நோன்பு எதுக்காகன்னு சொல்லிவிட்டே, யார் யார் பண்ணணும்னு சொல்லிவிட்டே, எதெல்லாம் பண்ணலாம் எதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிவிட்டே, நாட்டுக்கு வரக்கூடிய க்ஷேமம் லாபம் மழை முதலானவற்றை பத்தி சொல்லிவிட்டே, கிருஷ்ணனுடைய பெருமையை பத்தி சொல்லிவிட்டே. ஆனா இவ்வளவு விஷயமும் நீ மட்டுமே தெரிஞ்சுட்டு இருக்கியடி Andal. இங்க நம்ம ஆயர்குலத்துல Srivilliputhur அக்ரஹாரத்துல இங்க ஆயர்குடியில இருக்கக்கூடிய பெண்களுக்கும் சொல்ல வேண்டாமா? நம்மளாம் கூட்டமா போய் பிரார்த்தனை பண்ண வேண்டாமா? அதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லேன். ஆமா ஆமா சொல்லலாம், நாளையிலேருந்து ஒரு ஒரு பெண்ணா எழுப்பலாமா அப்படின்னு Andal கேட்டாள். நாளை எந்த பெண்ணை எழுப்ப போறா அப்படிங்கிறத நாளையே பார்ப்போமே.